பா ஓரம் போப்பா, வேலைக்கு டைம் ஆகுது.
ஐயா, இவர் புடுங்குற வேலைக்கு போகிறாரு. டைம் ஆகுதா டைமு? அந்த ஓட்ட வண்டியை ஏற்றுக்கின்னு ஊரை சுற்றுறதுக்கு டைம் ஆகுதா டைமு? போடா உதவாது பயல.
என்ன தப்பு செஞ்சேனோ, எதுக்கு இந்த தண்டனையோ, கண்ணெதிரைய உசுர கத்திரிச்சு போட்டதென்ன,
ஆமாம், அந்த அம்மா அதில் ஒரு கண் கலங்கி நின்னா அந்த அம்மா நேரில் வந்து நிற்க போகிறாங்க பாரு. போடா போய் போயிற போய் பாடுறா புறம்போக்கு.
பா
போட்டுருச்சே.
ஹலோ மச்சான், எங்கடா இருக்க?
சொல்கிறா கொஞ்சம் வேலையாக இருக்கேன்டா, வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
அப்படியா?
சரி மச்சான்.
சரி.
ஆ
ஏன்பா டைமுக்கு வர தெரியாதா? டைமுக்கு வந்து ஆர்டர் எடுங்கப்பா.
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது.
என் காலையே இக்னோர் பண்ணுறியா? நீ பண்ணுடி, உனக்கு இருக்கு.
தயவு செய்து பின்னர் முய.
சாரிண்ணா, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
அது என்னவோ கரெக்ட் டைமுக்கு வரப்பாரு.
சரி வரேண்ணா.
என்ன இவன் இவ்வளோ நேரம் ஆகியும் கண்டுக்கவே இல்லை.
ஏ என்னடா ஆச்சு? சே சார், வீட்டு வெளில தான் சார் இருக்கேன்.
டேய் ஒத்தா, நீயே திரும்ப சாப்பிட்றா.
Sir sir sorry sir.
என்ன சாரி? போடா மயிறு. அங்க எங்கன்னா குப்பை தொட்டி இருக்கான், அதுல போட்டு போ. அங்க எங்கன்னா குப்பை தொட்டி இருக்கான், அதுல போட்டு போ.
அங்க எங்கன்னா குப்பை தொட்டி இருக்கான், அதுல போட்டு.
ம் இவன் நான் எத்தனை தடவை கால் பண்ணியிருக்கா? என்னவா இருக்கும்? ஏதாச்சும் பிரச்சனையோ? கால் பண்ணி தான் பார்ப்போம்.
ஆர்த்தி, ஃபோன் வருதுடி.
ஆ யார் பாருமா.
பேர் யாருன்னு தெரியல, ஏதோ லாஸ்ட் நம்பர் அறுபத்தி ஆறுன்னு வருது.
சரி விடுமா, நான் அப்புறமா பேசிக்கிறேன். மாட்னியாடா மவனே, ஏன் காலை இக்னோர் பண்ணுறியா? இது ஏன் டைம்டா, ரிவெஞ்ச்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
என்னாச்சு இவளுக்கு?
தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்றா.
ஏய், கால் அட்டன் பண்ணலைன்னா சும்மா இருக்க மாட்டியா? சும்மா கூப்பிட்டுட்டே இருப்பியா? ஏய் என்னடா ஆச்சு?
இப்போ உடனே உன்னை பார்க்கணும்.
என்ன சார் திடீர்னு பார்க்கணுன்னு சொன்னீங்க?
மிடில் கிளாஸாக பிறந்தது என் தப்பா?
ஏன் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா என்ன?
யாராச்சும் சொல்லி தான் தெரியணுமா என்ன? அப்படியே செத்துடலாம் போல இருக்கு.
ஏய்
நிஜமாதான் எனக்குன்னு யார் இருக்கா?
நான் நான் இருக்கேன்டா உனக்கு.
அப்பா
அத்தா, இதெல்லாம் எங்கேருந்து உருப்பட போகுது?
உன்னை நம்பி இங்கே ஒருத்தி இருக்கேன், அதை மறந்துடாத.
உன் தோளில் சாஞ்சிக்குவா?
ம் நான் ஒன்று கேட்பேன், தப்பாக எடுத்துக்க மாட்டேல்ல?
கேளு.
லவ் பண்ணுறவங்களாம் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரேர்ல. சொல்லு.
அது என்னமோ உண்மைதான்.
அப்போ வீட்டில் ஏற்றுக்கலைன்னா என்னை விட்டு போயிடுவியா?
இதுக்கு மேலே ஏதாவது.
சாரிடா, பயமாக இருக்கு. அதான் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுடா.
சரி கிளம்பலாமா?
ம்.
Sir zomato sir.
வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் சார்.
நானும் வந்துட்டேன் பாரு. ஏய் எத்துனா
சார் இதோ எத்தனை sir. Sir cash.
காசா? ஒத்த மரியாதையா போயிடு.
Sir sir please sir.
மேலே zomato ஓட்டுற நாய் என்ன தொட்டு பேசுது? ஆள் அவனை எப்படிக்கிறான் பாரு.
என்னாச்சு இவனுக்கு? நம்ம கால் மட்டும் சும்மா கட் பண்ணினே இருக்கான்.
இந்த டெலிவரி தான் நம்மளோட கடைசி டெலிவரியா இல்லை கண்டினியூ பண்ணலாமான்னு முடிவு எடுக்க போகுது. ஓ, பிரியாணியா? ஐயோ, பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்டுமே. அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தாலே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஃபோன் பண்ணலாமா இல்லை நம்மளே ரிஜெக்ட் பண்ணிடலாமா? சரி பண்ணி பார்ப்போம்.
ஹலோ,
சார், zomato லேருந்து.
ஆ வந்துட்டீங்களா ப்ரோ?
சாரி சார்,
ஏன்பா
டைம் ஆயிடுச்சு.
நான் டைமு எனக்கு ஒன்றும் புரியல. நீ சீக்கிரமாக வாப்பா, நீ வந்ததே எனக்கு சந்தோஷம் தான்ப்பா.
இந்த வரேன் சார்.
எவ்வளோப்பா ஆச்சு?
சார்
நீ சாப்பிட்டியாப்பா ஃபஸ்ட்டு?
சார்
சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
சாப்பிட்டேன் சார்.
நீ ஃபஸ்ட்டு உள்ள வாப்பா, உள்ள வா, உள்ள வா.
என்ன தான் நினச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. உன்னை என்ன பண்ணுறேன் பாரு.
தம்பி அதை எடுத்து உள்ள வைப்பா. தம்பி இது எப்போனாலும் சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது. டைமுக்கு கொடுத்தாகணும். ஃபஸ்ட்டு சாப்பிடுப்பா.
உனக்கு கொடுத்த ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிச்சு, பிரேக்கப். இதுக்கு மேலே எனக்கு கால் பண்ணாத. உன்னை நான் பிளாக் பண்ணிட்டேன்.
ரொம்ப நன்றி சார். மறக்காமல் அந்த ரேட்டிங் போட்டுருங்க.
கண்டிப்பாக போட்டுறேன், பார்த்து போயிட்டு வா.
ஸ்லாட் ஆச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன தான் பிரச்சனை இவளுக்கு? இத்தனை தடவை கால் பண்ணியிருக்கா.
நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது.
பிஸியா?
தயவு செய்து
ஆ, என்ன ஏதோ மெசேஜ் வந்துருக்கு.
ஃபைவ் மினிட்ல கால் வரலைன்னா பிரேக்கப் தான். உனக்கு கொடுத்த ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிச்சு, பிரேக்கப்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
என்ன இவன் கூட ஃபோன் எடுக்க மாட்றான்?
தயவு
ஏ
அப்பா.
நீ எல்லாம் உயிரோட இருந்து என்னடா சாதிக்க போகிற? சாவுடா சாவுகிறாங்க.
அம்மா.
தம்பி, படிக்க வேண்டிய நேரத்தில் சரியாக படிச்சிருப்பா. பணம் மட்டும் கையில் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க.
உங்கள் அம்மால zomato ஓட்டுற நாய்.
இந்த சமூகமே நம்மளை கேவலமாக பார்க்கும்.
லவ்.
உன்னை நம்பி இங்கே ஒருத்தி இருக்கேன், அதை மறந்துடாத.
லவ். த என்ன வாழ்க்கடா இது? த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் கஷ்டம் விரட்டி விரட்டி அடிக்குது. இந்த லட்சணத்தில் லவ் வேற. நான் இழந்த என் தாயோட இடத்த நீ நிரப்புவன்னு பார்த்தேன்டி. ஆனால் நீ என்னை இந்த இடத்துல நிற்க வைப்பேன்னு கனவுல கூட நினைக்கலடி. The fuck.
நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏ டே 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 டேய், நாய் ஃபோன் எங்கே வச்சுக்கின்னு தெரியலையே. ஹலோ,
ஆ சொல்கிறேன் மச்சான். சாரி மச்சான், நீ கால் பண்ணுற பாத்ரூமில் குளிச்சுன்னு இருந்தேன்டா.
தம்பி, இவன் ஃப்ரெண்டா?
ஆமாம், நீங்கள் யாரு?
இந்த ஃபோனுக்காரன் மயங்கி வந்து போய்க்கிறான்பா, வந்து வரணும் போ.
என்னண்ணா சொல்கிறீங்க? எங்கண்ணா?
சீக்கிரம் வாப்பா, சிற்றப்பாக்க பிரிட்ஜு மேலே.
இது வரேண்ணா. ஹலோ
ஆ சொல்லலாம்.
ஆர்த்தி, எங்கே இருக்க?
வீட்டில் தானே இருக்கேன்.
சீக்கிரம் கிளம்பு.
என்ன ஆச்சுண்ணா?
கிளம்பு சொல்கிறேன். அருண் இருக்கான்ல,
அவனுக்கு என்ன ஆச்சு?
சீக்கிரம் கிளம்புமா, வந்துனே இருக்கேன்.
உண்மையாவ சொல்கிறீங்க? பாண்டா! ச்சே, மொத்த தப்பும் எந்ததானா?
என்னம்மா சொல்கிற?
ஆமாண்ணா, நான் தான் சும்மா விளையாட்டுக்கு பிரேக்கப்னு சொல்லிட்டேன்.
ஐயோ,
அவனை வெறுப்பேத்தலான்னு தானே பார்த்தேன்.
எந்த விஷயத்தில் விளையாடணும்னு தெரியாதாம்மா உனக்கு?
அருணே, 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 என்னாச்சுடா? அருணே, அருணே, ஏஞ்சிரா, இங்க பாருடா. டேய், சாரிடா, ப்ளீஸ்டா. நான் பண்ணது தப்பு தான்டா. நீ இல்லாத வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலடா. ப்ளீஸ்டா, ஏஞ்சிட்றா.
இருக்கும்போது தொலைத்துவிட்டு ஏக்கத்துடன் எதிர்பார்க்கும் போது தெரியும் அன்பின் அர்த்தம் என்னவென்று. யாரையும் அலட்சியமாக எண்ணாதே. இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை.
காலங்கள் தாண்டி காத்திருப்பேன், காதலை ஏந்தி காத்திருப்பேன், கனவுகளாய் காத்திருப்பேன், கரைந்திடும் முன் உன்னை காண்பேனே. கணமோ ஒன்றும் உன் நினைவலைகள் கரையின் நுனியில் நான் காத்திருப்பேன். உடல் எனும் கூட்டில் காத்திருப்பேன்.